வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சனா. இது Otraiilai channel. நாங்கள் கடைக்கு போய் வாழைப்பழம் வாங்கிட்டு வந்தோம். அப்போ என்ன நடந்ததுன்னா, நான் வாழைப்பழம் கேட்டதுக்கு அப்புறம் அவர் கேட்டார், பரங்கி வாழைப்பழமா வேணும்ண்டு. நாங்கள் இதுக்கு எங்கள் ஊரில் கோழிக்கூட்டு வாழைப்பழம்னு சொல்லுவோம். இங்கே இதுக்கு பரங்கி வாழைப்பழம்னு சொல்கிறாங்களாம். உங்களோட ஊரில் இந்த வாழைப்பழத்துக்கு என்ன சொல்கிறேன்னு சொல்லி கொமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க எல்லாரும் வாழைப்பழம் சாப்பிடுவோம். அதுவும் ரெண்டு பார்த்தீங்களா பழுதாக போச்சு. அதை இப்போ ஒன்றும் பண்ண முடியாது, வீசத்தான் வேணும். இப்படி தாங்க சாமான் வாங்கிட்டு வரும்போது எப்படியும் ஒன்று ரெண்டு பழுதாக போயிடுது. பார்த்தீங்களா, மனிதர்களும் அப்படித்தான். எல்லா மனிதர்களும் நல்ல மனிதர்கள் இல்லையே, ஒன்று ரெண்டு குறை இருக்கத்தான் செய்யும். என்ன செய்கிறது, உலகம் இப்போ அப்படித்தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட், நீங்கள் இதுக்கு உங்களோட ஊரில் என்ன சொல்கிறேன்னு சொல்லி காமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.